Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் வந்து ஒரே வருஷம், அதாவது 7 வருஷத்தில் மூணு மூணு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அது என்னென்ன வருஷம், எந்தெந்த வருஷத்துலலாம் அவங்க 3 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு நம்ம தளபதி விஜயினுடைய படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் வந்து ஒரே வருஷம் மூணு மூணு படங்கள், அதே போல் 7 வருஷம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன வருஷம் அப்படிங்கிறத, என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் 3 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்தாய். இந்த படத்தை வந்து கே செல்வபாரதி டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம ரொம்ப கதாநாயகியாகவும் தேவயானி கதாநாயகியும் நடிச்சுக்காப்புல. இதில் கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதாங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா பிரியமுடன் தாங்க. வின்சென்ட் செல்வன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் கௌசல்யா நடிச்சிருக்காப்புல. இதில் வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இதுக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்துடலாங்க. அதே வருஷம் மூணாவது படம் பார்த்தீங்கன்னா நிலவே வா. நிலவே வா படத்தை டைரக்டர் வெங்கடேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் சுபலட்சுமி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் சிலுவை அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த வருஷம் 3 படங்கள், அதாவது 1998ஆம் ஆண்டு 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது வருஷத்தை பார்த்துலாம். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு தாங்க. 2000 ஆண்டு 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துலாங்க. 2000 ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் கண்ணுக்குள் நிலவு தான் ஃபர்ஸ்ட் படமாக ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை வந்து டேரக்டர் பாசில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் சாலினி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் 2000 ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் kushi படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை எஸ் ஏ சூர்யா டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஜோதிகா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்துடலாம். 2000 ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் பிரியமானவளை தாங்க. பிரியமானவளை படத்தை கே செல்வபாரதி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த 2000 ஆண்டு ரிலீஸான 3 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது வருஷம் எந்த வருஷம் 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் சித்திக் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை நம்ம தளபதிக்கு ஜோடியாக தேவயானி நடிச்சிருக்காப்புலங்க.
இந்த படத்தில் அரவிந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் பத்ரி படம் தாங்க. பத்ரி படத்தை வந்து அருள் பிரசாத் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பத்ரி அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியா வந்து பூமிகா நடிச்சிருக்காப்புல. இதில் பத்ரிநாத் அப்படிங்கிற கேரக்டர்லையும் பத்ரி அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ரமண கோகுல் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் தான் இசையமைச்சிருக்காங்க. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்துடலாம். 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஷார்ஜகான் படம் தாங்க. ஷாஜகான் படம் மூணாவது ரிலீஸ் ஆயிருக்கு அந்த அதே வருஷம் 2001ஆம் ஆண்டு. இந்த படத்தை ரவி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ரிஜா பலு கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் மணி சர்மா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் 3 வருஷம் 3 3 படங்களை பார்த்தாச்சு. நாலாவது வருஷம் என்னன்னு பார்த்துடலாமா? நாலாவது வருஷம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் தாங்க. 28வது வயசில் ஃபஸ்ட்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் வந்து மஜித் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பிரியங்கா சோப்ரா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் யூத் படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கேன். இந்த படத்தை வந்து விக்டரி செல்வன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து மணி சர்மா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்தலாம். 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் பகவதி படம் தாங்க. பகவதி படத்தை டைரக்டர் வெங்கடேஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து நம்ம ரீமாசன் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் பகவதி அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. வர நம்ம தளபதி விஜய் நடித்த 3 படங்கள் ஒரு வருஷத்தில் 4 வருஷங்களுக்குள்ளதை பார்த்தாச்சு. அஞ்சாவது வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் வசீகரா படம் தாங்க. வசீகரா படத்தை கே செல்வபாரதி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ஸ்னேகா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் பூபதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் புதிய கீதை தாங்க. புதிய கீதை படத்தை ஜெகன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதை மீரா ஜாஸ்மின் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சாரதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் மூணாவது படம் என்னன்னு பார்த்தலாம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் திருமலை படம் தாங்க. திருமலை படத்தை வந்து ரமணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஜோதிகா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் திருமலை அப்படிங்கிற கேரக்டர்லேயும் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த 3 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து எந்த வருஷம் 3 படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்புல பார்த்தீங்கன்னா ஆறாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் உதயா படம் தாங்க. உதயா படத்தை அழகர் பெருமாள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் கதாநாயகியாக சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் உதயகுமாரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்துடலாமா? 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் கில்லி படம் தாங்க. கில்லி படத்தை வந்து டேரக்டர் தரணி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் திரிசா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இதில் சரவண வேலு வேலு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல.
இந்த படத்துக்கும் இசை வந்து வித்யாசாகர் தான் இசை அமைச்சிருக்காப்புல. அதுக்கடுத்து மூணாவது படம் என்னன்னு பார்த்துலாமா? 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் மதுரை படம் தாங்க. மதுரை படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சோனியா அகர்வால் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் மதுரவேல் ஐபிஎஸ் மதுரை அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த மூணு படங்களில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது வருஷமாக தளபதி விஜய் வந்து 3 படங்கள் ரிலீஸ் பண்ண வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் நண்பன் படம் தாங்க. நண்பன் படத்தை டைரக்டர் சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. நண்பன் படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக இலியானா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் கொசசி பசப்புகள் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி ஒரு சயின்டிஸ்டாக நடிச்சு பார்க்குங்க. இந்த படத்தில் வந்து ஹரிஸ் ஜெயராஜா இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் ரவுடி ரத்தோர் அப்படிங்கிற படத்தில் கெஸ்ட் ரோலாக பண்ணியிருப்பாப்ல. இந்த படத்தில் வந்து பிரபுதேவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம போக்கிரி படம் தாங்க. போக்கிரி படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் துப்பாக்கி படம் தாங்க. துப்பாக்கி படத்தை AR Murugadoss வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக நம்ம காஜல் அகர்வால் வந்து நடிச்சிருக்காப்புல. இதில் கேப்டன் ஜெகதீஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து ஹரி ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படங்களில் அதாவது நம்ம தளபதி விஜய் நடித்த மூணு படங்கள் ஒரு வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன வருஷம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தாச்சுங்க. இதில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு, நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.